Ammachi vaithiyam. இன்று அம்மாச்சி வைத்தியத்தில் பருப்பு டால் செய்வது எப்படி? அதற்கு முன் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நீங்கள் பருப்பை ஒரு 100 கிராம் எடுத்து வேக போடுங்க. அதில் பெருங்காயம் கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், ஒரு 2 பல் பூண்டு போட்டு, தக்காளி ஒரு 3 பழத்தை போட்டு கட் பண்ணி, பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி போடுங்க. போட்டு நல்லா ஒரு 2 விசில் வரட்டும். வந்தவுடனே இறக்கி வச்சுருங்க. போட்டு இறக்கி வச்சுருங்க. இதை பருப்பு நல்லா வெந்துருட்டும். வெந்த பிறகு என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 2, கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு கடுகு பருப்பு போட்டு எல்லாத்தையும் போட்டு கடுகு பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிருங்க. கடலைப்பருப்பு 2-3 போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. தாளித்த பிறகு கருவேப்பிலையை கொட்டி அதை கிள்ளி போட்டு அதையும் தாளிச்சிருங்க. பிறகு அதை எடுத்து அந்த பருப்பு வெந்ததில் தூக்கி கொட்டிடுங்க. கொட்டிட்டு லைட்டாக ஒரு கடைஞ்சுட்டு வைங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதை வச்சிங்கன்னா அருமையாக சும்மா சூப்பராக இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் செம்ம சூப்பராக இருக்கும். அது செய்முறை எப்படின்னா, முதல்ல உருளைக்கிழங்கு வேக வச்சுருங்க. அதை எடுத்து தோல் உரிச்சிட்டு அதை கட் பண்ணி சின்ன சின்ன துண்டுங்களாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சு அதை தூக்கி கொஞ்சம் நல்லா எண்ணெயாக இல்லை நீங்கள் என்ன எண்ணெய் குழம்புறியோ அதை ஊற்றி நல்லா வறுத்துருங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்து எடுத்து வச்சு பிளேட்டில் அந்த சாதத்தையும் அந்த உருளைக்கிழங்கு எடுத்து வச்சோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சின்ன குழந்தைங்கலேருந்து பெரிய தாத்தா முதற்கொண்டு இந்த சாப்பாடை விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் பெரியவங்களும் சின்ன குழந்தைங்களா மாறிடுவாங்க. அந்த மாதிரி இந்த சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.